சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ونصلي على رسوله الكريم أما بعد. சூரத்துல் பகராவுடைய நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு ஆகிய ரெண்டு வசனங்களுக்கு
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون. بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون.
அல்லாஹ் தனக்கு ஒரு குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் கூறுகின்றனர். உண்மை அவ்வாறில்லை. அவன் தூயவன். வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனுக்கே உரியன. அவை அனைத்தும் அவனுக்கே அடிபணிகின்றன. அவன் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவன். ஒன்றை அவன் தீர்மானித்து விட்டால் அதை செயல்படுத்துவதற்கு அவன் சொல்வதெல்லாம் ஆகுக என்பதைத்தான். உடனே அது ஆகிவிடுகிறது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு ஆகிய இந்த ரெண்டு வசனங்களிலே பேசுகின்றான். இந்த வசனத்தில் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தனக்கு ஒரு குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று இந்த யூதர்களை, கிறித்துவர்களை, இணை வைப்பாளர்களை, அவருடைய எண்ணங்களை பற்றி அல்லாஹ் இந்த இடத்திலே பேசுகின்றான்.
என்ன அப்படின்னு சொன்னா, வானவர்கள் இருக்கிற அல்லவா, மலக்குகள், மலக்குமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெண்மக்களாக வர்ணிக்கிறார்கள். இந்த தேவதைகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. தேவதைகள் வருவாங்க போவாங்க, அங்க இருக்கிறார்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது மாதிரியான தேவதைகள்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இன்னமும் கூட அந்த புழக்கத்துல மாற்று மத சகோதரர்களிடத்துல அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இதே இந்த செய்தியை, இந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தினுடைய அந்த யூதர்களும் அந்த கிறித்துவர்களும் அதே போன்று அன்றைய இணை வைப்பாளர்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மலக்குமார்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய பெண் பிள்ளைகள் என்று சொல்ல துணிந்து விட்டார்கள். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட அல்லாஹுடைய பிள்ளை, கடவுளின் குமாரர் என்று கூட சொன்னார்கள். அது இன்றளவும் கூட சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. கிறித்துவர்கள் அதை ஒரு பிரிவினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அவருடைய கொள்கை என்னன்னு சொன்னா, இறைவனுக்கு குழந்தை உண்டு, இறைவனுக்கு அல்லாஹுக்கு குழந்தை உண்டு என்பதுதான் அவர்கள் கொண்டிருக்கிற கொள்கை. அதுதான் அவர் அவர்களது வாதம். இந்த வாதத்திற்கு பதில் சொல்லுகின்ற முகமாகத்தான் இது பொய்யானது, நீங்கள் சொல்லுகின்ற விஷயம் இருக்கிறதே, அல்லாஹுக்கு குழந்தை இருக்கிறது, வானவர்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய பெண் பிள்ளைகள் தேவதைகள் என்று நீங்கள் சொல்லுவது இருக்கிறதே, அது உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதுதான் இறைவனுடைய இந்த வசனத்தின் மிக முக்கியமான நோக்கம். அதான் எடுத்த உடனே இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ் குழந்தையை எடுத்துக்கொண்டான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் சுபஹானஹு, அவன் பரிசுத்தமானவன். அவர்கள் சொல்லுகிற அந்த செய்தியை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று முதலிலே தன்னை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பரிசுத்தப்படுத்தி, இது போன்ற விஷயங்களில் தன்னை முதலாவதாக பரிசுத்தப்படுத்துகின்றான். நாம தொழுகைக்கு பிறகு ஒரு தஸ்பீஹ் ஓதுறோம் பாருங்க, சுபஹானல்லாஹ் என்று ஒரு தஸ்பீஹ் ஓதுறோம் இல்ல, எல்லா விதமான இது மாதிரியான அழுக்காறுகளை விட்டும் அழுக்குகளை விட்டும் இது மாதிரியான அந்த குற்றச்சாட்டுகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதை நாம் தினந்தோறும் தினந்தோறும் நம்முடைய தொழுகைக்கு பின்னால் இன்னும் மற்ற மற்ற காலங்களிலேயும் நாம் எப்பொழுதெல்லாம் சுபஹானல்லாஹ் என்று சொல்லுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நாம் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூறுகின்றோம். அல்லாஹ் இந்த வசனத்துல அடுத்து பல்லஹு மாஃபி சமாவாதி வல் அர்ள், அல்லாஹ் அல்லாஹ் குழந்தை இல்லை, பரிசுத்தமானவன் சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு ஒரு செய்தியை முன் வைக்கிறான் பாருங்க. நீ நினைக்கிற மாதிரி உண்மை அப்படி இல்லை, அவன் தூயவன், வானங்களிலும் பூமியில் உள்ள அனைத்தும் அவனுக்கு உரியவை, அவை அனைத்தும் அவனுக்கே அடிபடுகின்றன. அவன் போய் பிள்ளை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வானம் அவனுக்கு சொந்தமானது. இந்த ஏழு வானங்கள், ஏழு வானங்களில் இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டங்கள், இன்னும் எத்தனை எத்தனையோ விதமான கோள்கள், இந்த பூமி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்துணையுமே எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. இங்க போய் அல்லாஹ் பிள்ளையை எடுத்துக்கணும் என்ன அவசியம் இருக்கு அப்படி என்ன செய்யறான்னு சொன்னா, எல்லாம் அவனுக்கு அடிபணிந்து கொண்டிருக்கிறது. குல்லுன் லஹு மாலிகுன், வானத்தில் இருக்கக்கூடியதும் பூமியில் இருக்கக்கூடியதும் எல்லா படைப்புகளுமே அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையிலே அல்லாஹ் தனக்கு ஒரு பிள்ளையை எடுத்துக்கணுங்கிறது அவசியம் இல்லாத ஒன்று. இன்னும் சொன்னா அல்லாஹ் ஒரு செய்தியை முன்வைக்கிறான், பதீஉ ஸமாவாத்தி வல் அர்த். அல்லாஹ்வுக்கு பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா அல்லாஹ் நாடுனா முன்மாதிரி என்று எதையும் படைப்பான். இந்த உலகத்தை படைக்கும் பொழுது, இந்த பூமியை படைக்கும் பொழுது இது மாதிரி ஒண்ணு அப்படின்னு சொல்லி முன்மாதிரி ஏதாவது இருந்துச்சான்னு சொன்னா எந்த முன்மாதிரியும் இல்லை. இப்ப நாம ஒன்ன உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா, உதாரணமா இன்னைக்கு பிளைட்டு பிளைட்டு மேல பறக்குது, எதை பார்த்து கண்டுபிடிச்சவன் பிளைட்டை உருவாக்குனா? பறக்கின்ற பறவைகளை பார்த்தா பறவை பறக்குது, அதே போல என்ன செய்யலாம், நம்ம ஒரு இதை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி விமானத்தை கண்டுபிடிச்சான். அதுல இருந்து இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கிறான், அதுல இருந்து இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது மாதிரி மனிதர்களுக்கு மற்ற படைப்புகளுக்கு ஒரு முன்மாதிரி தேவை. ஒரு முன்மாதிரி இருந்தாதான் அதை பார்த்துட்டு இன்னொன்னு உருவாக்குவான். ஆனா அல்லாஹ் சொல்றான், பதீஉ ஸமாவாத்தி வல் அர்த், வானம் வானத்தில் உள்ளவை, பூமி பூமியில் உள்ளவை எல்லாவற்றையும் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் அல்லாஹ் படைக்கக்கூடிய சக்தி உள்ளவன். அவனை பார்த்து அவனுக்கு பிள்ளை இருக்குங்கிறீங்க, வானவர்களை தேவதைகள்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள்னு சொல்றீங்களே, அல்லாஹ் அதை விட்டு பரிசுத்தமானவன். அல்லாஹ் நாடுமா அப்படின்னு சொன்னா, வஇதா கதா அம்ரன் ஃபஇன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன். அல்லாஹ் ஒன்றை செயல்படுத்தணும் அப்படின்னு நாடிட்டான்னு சொன்னா அல்லாஹ் பெருசா எந்த இதையும் செய்ய தேவையில்லை. குன் என்ற வார்த்தையை சொன்னால் போதும். குன்னா ஆகுக, அது நடக்கட்டும் என்று அல்லாஹ் நடக்கட்டும் ஆகுக என்று சொன்னால் அது நடந்து போய்விடும். அப்படி இருக்க அல்லாஹ்வுக்கு எதற்கு பெண் பிள்ளை, அல்லாஹ்வுக்கு எதற்கு பிள்ளை? நீங்க பிள்ளை இருக்குன்னு சொன்னா மனைவியும் இருக்கணும். பிள்ளை இருக்குன்னு சொன்னா யார் இருக்கணும்? மனைவியும் இருக்கணும். அல்லாஹ்வுக்கு எங்க மனைவி இருக்கு? மனைவி எங்க இருக்கா? மனைவி மனைவி இருந்தா என்ன ஆகும்? லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை இல்லை அப்படின்னு சொல்லி கலிமாவுல சொல்றோமா?
ரெண்டாம் கலிமா சொல்லும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த இணையும் இல்லைன்னு சொல்றோம். அப்ப மனைவின்னு ஒருத்தர் உள்ள வந்துட்டா அல்லாஹ்வுக்கு இன்னொரு இணை ஒண்ணு இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு இன்னொரு இணை இருக்கிறது. அல்லாஹ் எந்த அளவுக்கு பவர் உள்ளவனோ மனைவி என்னங்க பவர் உள்ளவனாக ஆகிவிடுவார். அப்ப அல்லாஹ்வுக்கு இணை இருக்குன்னு வந்துடும் இல்ல. அப்ப ரெண்டு பேர் இருந்தாதான் குழந்தையும் ஒண்ணு வரும். அப்படி இல்லை, அப்படி அப்படி மனைவி என்பது இல்லை. அல்லாஹ்வுக்குரிய பவர் வேற யாருக்கும் எந்த படைப்புக்கும் கிடையாது. அல்லாஹ் கொடுக்கின்ற பவர்களை தவிர மற்ற எந்த எந்த பவரும் அல்லாஹ்க்கு இருக்கிற மாதிரி இன்னொன்னுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. எனவே வானவர்கள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளையும் இல்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய பிள்ளை இல்லை என்பதைத்தான் இந்த வசனங்களிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகின்ற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை பரிசுத்தவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னைத்தானே பரிசுத்தப்படுத்திக் கொண்டதை போன்று நம்முடைய ஈமானிலேயும் நம்முடைய உள்ளத்திலேயும் அல்லாஹுவுக்கு பிள்ளை இல்லை, அல்லாஹுவுக்கு மனைவி இல்லை, அல்லாஹுவுக்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹுக்கு ஏதாவது ஒரு இடம் வேணுமா? இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமா? இப்ப நான் இருக்கணும்னு சொன்னா நான் இங்க உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும். இடம் தேவைப்படுதா இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் இருக்கணும்னா இடம் தேவை. உலகத்துல வாழ்றதுக்கு ஒரு இடம் வேணும், எனக்குன்னு ஒரு வீடு வேணும். அல்லாஹ்வுக்கு அப்படி ஏதாவது தேவைப்படுதா? இடம் தேவையா? அல்லாஹ் இடம் பிடிக்கக்கூடியவன் அல்ல. உலகத்துல அல்லாஹ் இடம் பிடித்து இருப்பவன் அல்ல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கொள்கையிலே நாம் உறுதியாக நாளை மௌத்து வரை இருந்து, நாளை மௌத்துடைய நேரத்திலே லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த இணையும் இல்லை என்ற கலிமாவோடு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற அந்த கலிமாவோடு நம்முடைய மரணத்தை அல்லாஹ் ஆக்கி நாளை மறுமையை அல்லாஹ் நமக்கு வெற்றியாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.